Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Kamal Haasan அந்த இதில் ஒரு டைலாக் வரும், அப்பா நீங்கள் நல்லவராக கெட்டவரா, நல்ல கமலை பார்த்துட்டு கெட்ட கமலை பார்ப்போமா, இல்லை கெட்ட கமலை பார்த்துட்டு நல்ல கமலை பார்ப்போமா?
கெட்ட கமலே ஃபர்ஸ்ட் பார்த்துரும்.
பார்த்துடலாம். மொழி மீது அவ்வளோ தீரா காதல் கொண்டது, நம்ம காதல் கொண்டிருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு தெரியறதுக்காக படம் ரிலீஸ் ஆகுது, அதை கொஞ்சம் ரீச் பண்ணுவதற்காகவும் kamalhassan செய்த ஒரு செயலாக. நானாக தீவிர kamalhassan ரசிகர். இந்த தமிழர்களுக்கு எந்த இக்கட்டான பிரச்சனை வந்த போதும் kamalhassan தலையிட்டதே கிடையாது. இங்கே அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க, இவரை சொல்லலை நம்ம. அப்படி இருக்கும்போது நீங்கள் பல நாள் உருட்டுவீங்க, எதுலேயும் சிக்கிறாமல் இருக்கிற மாதிரி இப்படி அப்படி அப்படின்னு. kamalhassan என்ன பேசுகிறாருன்றது கமலஹாசனுக்கே புரியுமான்றது. இந்த 4 பேர் நடித்தாங்க பார்த்தீங்களா, ஒரு பஞ்சதந்திரம், ஒரு ஐயங்கார் கதாநாயகனாகவும் 3 ஐயர்கள் நண்பராகவும் நடித்த படம் தான் அது.
பஞ்சதந்திரம்
மகா பஞ்சபாதகம். பார்த்தீங்கன்னா 4 பேர் ஐயர் தான், 4 ஸ்டேட்டில் ஐயர் தான் இருக்கானா. kamalhassan இயற்கையிலேயே அந்த ஜாதியுடைய பாசம், ஆமாம், இனப்பற்றுலாம் இருக்கு.
இருக்கு, அதிகமா இருக்கு.
மொழிப்பற்று இனப்பற்றுலாம் kamalhassan என்னைக்குமே இருந்தது கிடையாது. இவன் ஏன் வரல, அவன் ஏன் வரல, இவன் ஏன் வரல, இவன் ஏன் வரல இழுத்து விட்டு அவங்க அரிப்பை தீர்த்துக்குவாங்க. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாருன்னா kamalhassan. மன்னிப்புன்றது ஒரு மனுஷனுடைய தன்மான பிரச்சனை. தவறு செய்யாத ஒருத்தனை எப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்க வைப்பீங்க? கமலஹாசனோட படம் கிடையாது. kamalhassan எங்கேயோ பேசினாக்கா அந்த படத்தை நிறுத்தினீங்கன்னா trisha வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. இப்போ நாடாளுமன்றத்துக்கு போனார் அப்படின்னா மோடி தெரிச்சு ஓடிடுவார். ஆகப்பெரும் டுபாக்கூர் அரசியல்னா அது kamalhassan அரசியல். தன்னுடைய கட்சியை வந்து போட்டு பெருசம்பளம், சின்ன இரும்புனா பெருசம்பளம் தருவாங்க, பெருசு அப்படிங்கும்போது ஒரு எம்பி தர்றாங்க.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் உமாபதி நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், thuglife படத்துடைய வழக்கு வந்து நடந்துட்டு இருந்துச்சு. கன்னடத்தை விட தமிழ் பெரிய மொழின்னு சொல்லி பேசினதா அந்த மாதிரி அங்கே திசை திருப்பி அந்த போராட்டங்கள்லாம் நடந்தது பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு இப்போ தீர்ப்பு இன்னைக்கு வந்துடும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பிரச்சனை முடிஞ்சாதான் உங்களோட படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க. ஆனால் மன்னிப்புங்கிற வார்த்தை ஏன் இல்லைங்கிற மாதிரி கேட்குறாங்க. எப்படி சார் பார்க்குறது இதை?
மன்னிப்புனா தப்பு செஞ்சவன் தான் மன்னிப்பு கேட்பான். இதில் முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை 2 விதமாக நம்ம பார்க்கணும். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆடு வெட்டுறீங்க. இப்போ நீங்கள் முஸ்லீமு, ஏதோ கிறிஸ்டினு யாரோ ஒருத்தர் ஆடு வெட்டுறீங்க அப்படின்னா எல்லா ஆட்டுக்கறியும் மொத்தமாக கால் ஈழு தலையெல்லாம் குழம்புல போட்டுருவீங்களா? போட மாட்டீங்க. அது யாராக முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அம்மனுக்கு ஆடு வெட்டினாலும் சரி, பிரித்து பிரித்து தலைக்கறியை தனியாக ஃப்ரை பண்ணுவாங்க, காலை சூப்பு வைப்பாங்க, கறியை குழம்புல போடுவாங்க, குடலை ஃப்ரை பண்ணுவாங்க. இப்படி தனித்தனியாக பிரித்து தான். அது மாதிரி இந்த வழக்கை வந்து மொத்தமாக பார்க்க முடியாது. kamalhassan சொல்லிட்டாரு, கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிருச்சு அப்படின்னு மொத்தமாக பார்க்க முடியாது. இதை வந்து தனித்தனியாக தான் நம்ம பார்க்கணும். தலைக்கறியை ஃப்ரை பண்ணணும், காலை சூப்பு வைக்கணும், இப்படி தான் பார்க்கணும். முதல்ல வந்து kamalhassan வந்து பாசிட்டிவாக பார்க்கலாமா நெகட்டிவாக பார்க்கலாமா நீங்கள் சொல்லுங்கள்.
அது உங்களுடைய பார்வையில் எப்படிங்கிறது தானே தெரியும்.
அது ஒரு என்னோட பார்வை இல்லை, எதை எடுத்துகிட்டு போகலாம். முதல்ல வந்து kamalhassan அந்த இதில் ஒரு டைலாக் வரும், அப்பா நீங்கள் நல்லவரா கெட்டவராப்பா அப்படின்னு டைலாக் வரும்ல, பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
ஸோ அப்போ நீங்கள் வந்து நல்ல கமலை பார்த்துட்டு கெட்ட கமலை பார்ப்போமா, இல்லை கெட்ட கமலை பார்த்துட்டு நல்ல கமலை பார்ப்போம்னா நீங்கள் தான் சொல்லுங்கள்.
கெட்ட கமலே ஃபர்ஸ்ட் பார்த்துரும்.
பார்த்துடலான்றீங்க. அப்போ கெட்டதை பார்த்துட்டு நல்லதை பார்த்துடலாம். ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா, kamalhassan வந்து என்னென்னா தன்னுடைய படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில், அதே நேரத்தில் எம்பி ஆகிற நேரத்தில், எம்பி உறுதியாக போகிறாரு.
ம் ஆமாம், உறுதி.
அதே நேரத்தில் கட்சியை அடகு வைத்த ஒரு நேரத்தில், கட்சியை அடகு வைத்து எம்பி இது பண்ண சிலரெல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்க்க வீட்டில் இருக்க பழைய எம்பி தலையெல்லாம் கொண்டு போய் போட்டு பேரிச்சம்பளம் வாங்கி திங்கும் பாருங்க. அந்த மாதிரி அது வந்து நம்ம அன்றாண்டு காலமாக குழந்தைகள் வீடுகளில் உள்ள பழக்கம் தான் அது.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆமாம், சும்மா வீட்டில் கிடக்கிற இரும்பை கொண்டு போய் போட்டோம்னா அந்த அண்ணாச்சி இது தராரு, இது பேரிச்சம்பளம் தராருங்க போது இது எதுக்கு வெட்டி இரும்புன்னு கொண்டு போய் போட்டு பேரிச்சம்பளம் வாங்கி திங்கிற பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி தன்னுடைய கட்சியை வந்து போட்டு பேரிச்சம்பளம் இந்த மாதிரி சின்ன இரும்புனா பேரிச்சம்பளம் தருவாங்க, பெருசு அப்படிங்கும்போது ஒரு எம்பி தர்றாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னென்னா ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்காகவும், தமிழகத்துடைய ஒரு நாடி துடிப்பாக தான் விளங்குவதாகவும், மொழி மீது அவ்வளோ தீரா காதல் கொண்டது நம்ம காதல் கொண்டிருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு தெரிகிறதுக்காகவும், இப்படி பல்வேறு ரூபங்களை படம் ரிலீஸ் ஆகுது அதை கொஞ்சம் ரீச் பண்ணுவதற்காகவும் kamalhassan செய்த ஒரு செயலாக ஒரு தரப்பினர் பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மலேசியாவோட முன்னாள் துணை இல்லை, மலேசியாவில் பினாங்கு மாகாணத்துடைய துணை முதலமைச்சர் திரு ராமசாமி அவர்கள் எனக்கு நம்ம ஃபஸ்ட் லைனுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார் அன்னைக்கு. அவர் ஒரு தமிழ் அறிஞர், பாண்டா அச்சே என்கிற பகுதியில் இந்தோனேஷியாவில் அவர்களுடைய போராளி குழுக்களுக்கும் அரசுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்தவர் ப்ரொஃபஸர், ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக மலேசியாவில் இருக்கக்கூடியவர். அவர் எனக்கு பர்சனலாக ஒரு கடிதம் எழுதினார் kamalhassan விவகாரம் தொடர்பாக. kamalhassan சொல்வது thuglife க்கு இல்லை, தமிழை வந்து பெருசு தாய்மொழின்னு சொல்கிறது.
இந்த தக் லைஃபுக்கா சார்? இல்லை பழசு? ஆ ஆ
அவரே ஒரு கேள்வி எழுப்புறார். அவர் ஒரு தமிழ் அறிஞர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, kamalhassan ஒரு மொழியியல் அறிஞரோ ஒரு வரலாற்று ஆய்வாளரோ கிடையாது. ஆனால் kamalhassan சொன்னது தமிழ் பற்றுனால, தமிழ் மீது இருக்கக்கூடிய பாசத்தினால இருந்தால் கூட kamalhassan அதற்கான ஆவணங்களை தேடி பிடித்து அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த இடத்துல இப்படி இருக்குது, இந்த இடத்துல தான் kannada வந்திருக்கு, இந்த இடத்துல தான் இது வந்திருக்குன்றதை சமர்ப்பித்தா மட்டுமே அவர் தமிழர், தமிழ் அறிஞர், மிகப்பெரிய தலைவர், சர்வதேச அரசியலை சொல்லிக் கொடுத்தவர் தான் டாக்டர் ராமசாமி. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் நம்ம ஆதாரத்தோடு தான் போகணும். இருக்கலாம், தமிழ்லேருந்து கன்னடம் வந்திருக்கலாம், அதுலேருந்து பாதி போயிருந்தா கூட அதுக்கு ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும். எந்த இதில் இருக்குது, இது எந்த காலகட்டங்களில் அது மாறி இருக்குது, எந்த காலகட்டங்கள்ன்றதை இந்த ஆதாரத்தோடு சொல்லணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். உண்மையிலே தமிழ்லேருந்து கன்னடம் வந்திருந்தாலும் இல்லை வராமல் ஒட்டு மொழியாக, ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, திராவிட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்றோடு ஒன்று பிணைந்தது தான், பின்னி பிணைந்தது அப்படின்னு
அதான் அந்த திராவிட மொழி அந்த கோட்பாடு கீழே தான் இந்த 5 மொழிகள் வருது.
வருது. அப்படின்றது இருக்கும்போது அதற்கான ஆவண ஆதாரங்களை சப்மிட் பண்ணணுன்ற அந்த மாதிரி மொழியியல் அறிஞர் அவங்களாம் ரிசர்ச்சர்ஸ், டாக்டர், PhD, மிகப்பெரிய சர்வதேச அறிஞர். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதை மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள சில அறிஞர்களும் அதை தான் சொல்கிறாங்க. என்னென்னா ஆதாரங்களை இப்போ இந்த கோர்ட்டும் அதை தான் சொல்லியிருக்கு. ஏன்னா ஸோ ஆனால் நீதி இது ஒரு பக்கம், இது kamalhassanஉடைய மைனஸாக நம்ம பார்க்குறோம். என்ன பார்க்குறோன்னா, ஏன்னா ஆவண ஆதாரங்களை கொடுத்துருக்குன்னு ஒன்று, சரியா? அதை கொடுக்கல அவர்.
இதான் இருக்கு, இதான் சொல்லியிருக்குன்னு சொல்லி முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிச்சு.
இதுதான் இந்த இருக்குது, இந்த பரிபாடலில் இருக்குது, இதில் இருக்குது, அதில் இருக்குது, இந்த இலக்கியத்தில் இருக்குது, பக்தி இலக்கியத்தில் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, இந்த இடத்துல தான் கன்னடம் வந்து தமிழை விட்டு பிரியுது.
ம் ம்
மலையாளம் தமிழை விட்டு பிரிந்ததற்கு ஆவணங்கள் இருக்குது, ஆவணங்கள் இருக்குது.
என்ன நடுவில் இதே போல ரஜினிகாந்த் ஒரு சர்ச்சையில மாட்டுறப்ப இதுல இருந்தா வந்துச்சுங்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தை வெளியிட்டாரு.
1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் மலையாளமே. மலையாளம் வந்து தமிழும் சமஸ்கிருதமும் சேர்ந்தது தான் மலையாளம், சரியா? மலையாளத்துல தமிழை உருவிட்டிங்கன்னா அது இப்போ மொழியே கிடையாது அப்படின்றதுக்கான ஆவண ஆதாரங்கள் இருக்குது.
ம்
ஏன்னா ஆனால் கன்னடம் வந்து தமிழ்லேருந்து தாய், அதாவது தமிழுக்குன்னு பெரிய பாரம்பரியம் இருந்தாலும் கன்னடத்துக்கும் பாரம்பரியம் இருக்குது, அதையும் வந்து செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க, சரியா? அப்படி இருந்தாலும் இதுலேருந்து இது வந்ததுன்றதுக்கான ஆதாரத்தை நீங்கள் சப்மிட் பண்ணணும், சரிங்களா?
அதான் சார் வழக்கம், அதான் கரெக்டு.
பண்ணணும். அதே நேரத்தில் கன்னடத்தை பொறுத்தளவுக்கு தெலுங்கு கூட நீங்கள் தமிழை உருவிட்டிங்கன்னா ஒரு 60% தெலுங்கு தொங்கிடும். ஆனால் கன்னடம் வந்து அப்படி தொங்காது, அதோடைய ப்ரொனவுன்சியேஷனே வேறு மாதிரி இருக்கும், வார்த்தைகள் உச்சரிப்புகள் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அது இதை சார்ந்து சில கலப்படங்கள் இருக்குது, தமிழ் கலப்படங்கள் இருக்கலாம். ஆனால் அதுக்கான ஆதார ஆவணங்களை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து பப்ளிசிட்டிக்காக போகிற போக்கில் பேசிடக்கூடாதுன்றது ஒரு. kamalhassan இதுக்காக தான் பேசினார். kamalhassan மொழியியல் அறிஞர் இல்லை, தமிழர்களுக்காக பேசியதும் கிடையாது kamalhassan. அவர் ஏதோ படத்தில் பேசுகிறத ரொம்ப சேஃப்டியாக பேசணும்னு சொல்லி அப்படி இப்படின்னு வடையை சுடுவார் எப்போவுமே. அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லி பழமொழி சொல்ல, இவரை சொல்லலை நம்ம. அப்படி இருக்கும்போது நீங்கள் பல நாள் உருட்டுவீங்க, எதுலேயும் சிக்கிறாமல் இருக்கிற மாதிரி இப்படி அப்படி அப்படின்னு. kamalhassan என்ன பேசுகிறாருன்றது kamalhassanஉக்கே புரியுமான்றது தெரியும்ல அது.
ஆனா சார் பொதுவா வந்து இப்போ தெரியும் சார்.
அதில் வந்து இப்போ மாட்டிட்டார்.
இப்போ பொதுவாக வந்து மக்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் மொழி வந்து பழமை வாய்ந்தது, வளம் வாய்ந்தது, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொரு மொழியை நம்ம வந்து குறை சொல்லி பேசணும்னு அவசியமும் இல்லை. kamalhassan பேச வேண்டிய மேடை வந்து அதுவாங்கிற ஒரு விமர்சனம் வருது சார். அதை எப்படி சார் நம்ம பாக்குறது?
இல்லை, அதை தான் சொல்ல, kamalhassan தமிழ் ஆர்வலரோ தமிழருக்காக குரல் கொடுத்தவரோ, நான் என்னோட இதில் அதை தான் சொல்லியிருப்பேன்.
ம் ம் ம்
பஞ்சாயத்து வந்த அன்னைக்கு எந்த விதத்துலேயும் தமிழ் பேசுகிறதை தவிர kamalhassan தமிழர்களுக்கும் கமலஹாசனுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. பிறந்த ஊர் பரமக்குடின்றதையும் பேசுகிறது தமிழும் தமிழ் சினிமாவில் இருக்காருன்றதை தவிர kamalhassan தமிழர்களுக்கும் எந்த விதத்திலும் தொடர்பே கிடையாது. எந்த தமிழர்களுக்கு எந்த இக்கட்டான பிரச்சனை வந்த போதும் kamalhassan தலையிட்டதே கிடையாது. நான்லாம் தீவிர kamalhassan ரசிகர் தான்,
ஃபேன் பாயசா நீங்க?
ஃபேன் மேன் அப்படின்னு சொல்லலாம். பாய்னா சின்ன பையனாக இருந்தால் பாய். ஸோ அந்த மாதிரி kamalhassan ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்கள் பழைய kamalhassan தான் பிடிக்கும். புது kamalhassan நமக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. இருந்தால் கூட அவர், ஆனால் அவருடைய அரசியலில் நம்ம 100% முரண்பாடு. ஆகப்பெரும் டுபாக்கூர் அரசியல்னா அது kamalhassan அரசியல். ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் பேசி அங்கே உள்ளவனையும் சிக்கலில் இழுத்து விட்டு கன்னடத்துக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு நீங்கள் வந்து தக் லைஃப்பை பற்றி எதாவது பேசி, அதாவது kamalhassan பேசினா எப்படி பேசுனா, நான் பெரிய நடிகன், என்கிட்டருந்து கற்றுக்கிட்டவன் தான் kannada நடிகன்லாம், நான் வந்து சொந்த படம் எடுத்தேன்னா ரமேஷ் அரவிந்த்ன்ற வீணா போன ஆள்லாம் கூப்பிட்டு வந்து நான் படம் எடுப்பேன். தமிழ்நாட்டில் 1000 நடிகர்கள் இருப்பான். அதெல்லாம் விட்டுட்டு ரமேஷ் அரவிந்த்னு ஒருத்தர் ஐயர் இங்கே கர்நாடகாவில், அவனை வந்து படத்தில் போடுவாப்புல. அவன்லாம் இருக்காரா நடிக்கிறாப்லையானே தெரியாது. அப்படிப்பட்ட ஆள்லாம் வச்சு படம் எடுப்பார். தெலுங்கில் ஆகப்பெரும் டுபாக்கூர்லாம் வச்சு இன்னும் நல்ல நடிகர்கள்லாம் இருப்பாங்க, அவரெல்லாம் விட்டு எடுப்பார். எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸாக தான் இருப்பாங்க. இந்த 4 பேர் நடித்தாங்க பார்த்தீங்களா, ஒரு பஞ்சதந்திரம், அது மகா பஞ்சபாதகம்.
பஞ்சதந்திரம்
அது பார்த்தீங்கன்னா 4 பேர் ஐயர் தான், 4 ஸ்டேட்டில் ஐயர் தான் இருக்கானா. ஒரு பக்கம் கேரளாவில் இவர் இருக்கார், யார் எங்கள் அண்ணன் யார், அவர் தான் வந்து கேரளாவில் ஜெயராம் ஐயர். அப்புறம் வந்து தெலுங்கில் வந்து, அப்புறம் வந்து கன்னடத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா யூகி சேது, அவர் ஒரு ஐயர். இந்த 4 ஐயரை வைத்து எடுத்தப்பட்ட ஒரு ஐயங்கார் கதாநாயகனாகவும் 3 ஐயர்கள் நண்பராக நடித்த படம் தான் அது. அப்போ கமலஹாசனுக்கு இயற்கையிலேயே அந்த ஜாதியுடைய பாசம், இனப்பற்றெல்லாம் இருக்கு, மொழிப்பற்று இனப்பற்றெல்லாம் கமலஹாசனுக்கு என்னைக்குமே இருந்தது கிடையாது.
இருக்கு, அதிகமா இருக்கு.
ஜாதி பாசம் இருக்கும். தேடி பிடிச்சி புதகுழியில் புதஞ்சு கிடக்கிற ஐயரை கூட கூட்டு படமாக எடுத்துருவார். நாகேஷ் வந்து நம்ம பிராமினா பார்க்கல, ஒரு மிகப்பெரிய கலைஞனாக பார்த்தா கூட இந்த ராகுல் சொன்ன மாதிரி தான், மோடி என்பவர்கள் எல்லாம் திருடர்கள் இல்லை, ஆனால் திருடர்கள் பின்னாடி எல்லாம் மோடி என்ற பேர் ஒட்டி கொண்டிருக்கிறதுன்னா, மோடின்ற சஃபிக்ஸ் உள்ளவன் பூரா திருடன் கிடையாது. ஆனால் பணத்தை, இந்திய மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போன பேருக்கு பின்னாடி பூரா சுஷில் மோடி, அந்த மோடி இந்த மோடின்னு இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல. அதே மாதிரி kamalhassan ஜாதி வெறி பிடித்தவரோ ஜாதி வச்சு தான் படம் எடுப்பாருன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவர் படத்தில் பூரா ஐயர்களாக இருக்காங்கன்றது.
kannada படத்துக்கு வந்து கன்னடத்துல வந்து நிறைய எதிர்ப்புகள் வருது. ரஜினிகாந்த் வந்து இங்கே சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் அவரும் ஒரு கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். அவருக்கும் அந்த மொழி பற்றுங்கிறது நிச்சயமா இருக்கும். அது நம்ம வெளிப்படையா பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து இப்ப கர்நாடகாவில் வந்து சமீபத்துல இந்த நேற்றும் இன்றைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ரஜினிக்கு எதிர்த்து அந்த வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது சில விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. நீ என்ன கன்னடானா இருந்துட்டு இதுக்கு வந்து குரல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. இது எப்படி சார் பாக்குறீங்க? இது ஒரு பக்கம் இருந்தாலும்
இல்லை, அந்த மொழி வெறியர்கள்ன்றது வேற, மொழி பற்றாளர்கள்ன்றது வேற. நம்ம இப்போ நம்ம தாய்மொழி இப்போ நான்
இல்ல அவரு ரஜினிகாந்த் வந்து ஏதாவது கண்டனம் தெரிவிக்கணுங்கிற அவர் அவசியம் இருக்காங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, அதெல்லாம் இல்லை. அதாவது இதை வச்சு அரசியல் பண்ணுறவன் எல்லாத்தையும் இழுத்து விடுவான். தூங்கிட்டு இருந்தவன், போனவன், பாத்ரூமில் உட்காந்துருக்கவன், நீ ஏன் வரல, அவன் ஏன் வரல, இவன் ஏன் வரல, இவன் ஏன் வரல இழுத்து விட்டு அவங்க அரிப்பை தீர்த்துக்குவாங்க. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாருன்னா kamalhassan தான். kamalhassan ஐ தூக்கி கிணத்துல தூக்கி போட்டிங்கன்னா இந்த பிரச்சனையே சால்வ் ஆகிடும். அப்போ தன்னுடைய படத்துக்கு பப்ளிசிட்டி வேணும்னா தமிழ் இழுக்கக்கூடாது, thuglife இழுத்துருக்கலாம். ஏன்னா kamalhassan அதை தான் சொல்ல வந்து நீங்கள் மறித்து kamalhassanுக்கு ஆதரவாக திருப்பி விட்டீங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kamalhassan வந்து கன்னடர்களை பற்றி பேசணும்னா kannada திரைத்துறையை பற்றி என்னை மாதிரி ஒரு டேரக்டர் கன்னடாவில் இருக்கானா, கிரீஸ் கர்நாடகா தேடி குடிச்சிட்டு வருவாப்புல தெரியுமா kamalhassan. அந்த லூஸாக ஒரு படத்தில் நடிப்பாப்புல. அந்த லூஸாக நடிக்கும் போதும் அவருக்கு 2 ஐயர் தேவை. யார்? கிரீஸ் கர்நாட்டுன்னு ஒரு kannada வெறியனும், அந்த கதாநாயகி சூப்பர் ஃபிகர், அது நல்ல கதாநாயகி, 2 பேரும் பிராமின் தான். ஆனால் kamalhassan லூஸு, அப்பயும் 2 ஐயர் வேணும்.
இப்ப கமலுக்கு வந்து
kamalhassan வந்து ஒரு பைலட்டாக நடித்தாலும் 4 ஐயர் வேணும். kamalhassan வந்து ஐயங்காரா நடித்தாலும் 4 ஐயர் வேணும். இப்படி வந்து நீங்கள் எல்லா இதுலேயும் இருக்கும்.
ஜாதி வெறி இருக்குங்கிறீங்களா சார் கமல்?
நீங்கள் ஏராமில் மட்டும் ஐயர் இருக்க மாட்டான். அந்த இவர் இருப்பார், எழுத்தாளர், கவிஞர் யார், வாலி இருப்பார். எந்த வாலி எங்கே இருந்தாலும் தூக்கிட்டு வந்துடுவார் kamalhassan. தூக்கிட்டு வந்து அந்த வாலி எல்லாமே அங்கே சுற்றிலும் இருக்கும். அதை தான் ராகுலை நம்ம பாராட்டுறோம். என்ன பாராட்டுறோம்னா, மோடி என்கிற சஃபிக்ஸ் பேர் உள்ள பூரா திருடன் கிடையாது, அந்த திருடனுக்கு முன்னாடி பூரா மோடின்ற பேர் இருக்குது அப்படின்னு ஒரு டைம் சொன்னாப்புல இல்லை, காசு எடுத்துகிட்டு ஓடி போனாங்க. அதை தான் நம்ம kamalhassan படத்தில் kamalhassan வந்து இப்போ பிராமணர்கள் மேலேயோ பட்டுடையவர் அல்ல, இருந்தாலும் kamalhassan படத்தை பூரா எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பிராமணர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒய்ஜி மகேந்திரன் ஒரு அரலூசு ஒன்று இருக்கும். அவன் பார்த்தாலே சிரிப்பு வராது, கட்டை எடுத்து அடிக்கணும் போல் இருக்கும். காமெடின்ற பேரில் மியாவும் மியாவுன்னு கத்திட்டுலாம் வரும். இந்த மாதிரி கொடூரன்களெல்லாம் காமெடியனாக வச்சு 50 படம் நடிச்சு பார்க்கல kamalhassan.
இல்ல சார், அந்த ஜாதி வெறி அதிகமா இருக்கான்னு கேள்வி வருது இல்லை சார்.
அது எல்லாமே இருக்கு. ஜாதி வெறின்னு சொல்ல முடியாது, ஜாதி பற்றுன்னு சொல்ல முடியாது, ஒரு பாசம்னு சொல்லலாம், ஒரு அன்பு
அப்படியே விட்டு கொடுக்காம இருக்கிற மாதிரி.
அப்படியே இருக்குது. அவர்களையும் நம்ம இணைச்சி நம்ம ஆட்கள் நம்ம தானே கூப்பிட்டு போகணுன்ற மாதிரி இருக்கும்.
ஆனா வெளியே வந்து தமிழுக்கும்
அதே நேரத்தில் சில உண்மைகளையும் சொல்லிடுவார். இப்போ செம்பு திருன்ற கிளவியும் காட்டிடுவார், ஐயங்காரில் இருக்குது அப்படின்றதையும் காட்டிடுவாப்புல. அதுவும் kamalhassan நேர்மையை பாராட்டு. ஒரு வெத்தலை போட்டி திருடுற கிளவியை காமிச்சிருப்பார், இதையும் காமிச்சிருப்பாப்புல. அது வந்து என்னென்னா அதுதான் kamalhassanோட அந்த யதார்த்த நிலை அப்படின்றது பார்க்கணும். நம்ம அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் kamalhassan நம்ம சேர்த்துக்கிறோம். சில உண்மைகளையும் சொல்லிடுவாப்புல.
சார் இப்போ ஒரு கர்நாடகா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க கன்னடத்தை மதிக்கிறதுங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா அது ஏன் கடிதத்துல வந்து மன்னிப்புங்கிற வார்த்தை இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து திரைப்படத்தை விட இந்தியாவின் ஒற்றுமை தான் முக்கியங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.
அந்த நீதி
இந்த வார்த்தை ஏன் சார் வரணும்?
அரசர் ஒரு மிகப்பெரிய ஒரு தேசபக்தராக இருக்கணும். அது போக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியாக தான் இருக்கணும். அவர் வந்து நீதிபதிகளுடைய தீர்ப்பை விமர்சனம் பண்ண முடியாது. அது உயர் நீதிமன்றம், எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் நீதிபதியோட தீர்ப்பை விமர்சனம் பண்ணுவது வந்து அரசியல் சட்டத்தில் தவறான விஷயம், நீதிமன்றத்தை தீர்ப்பு. ஆனால் அவர்கள் கோர்ட்டில் நடக்கக்கூடிய வாத பிரதிவாதங்களை பற்றி நம்ம பேசலாம், அதில் தப்பு கிடையாது. அதில் வந்து நீதியரசர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அவர்னா, ஒரு ஆணித்தனமாக ஒரு சீல் அடிச்சிருக்காரு, நான் யாருன்றதை அவர் தெளிவாக சொல்லி. அது போக வந்து ஒருவரை மன்னிப்பு கேட்க வைப்பு, தவறு செய்தவனை மன்னிப்பு கேட்க வைக்கலாம். நான் முதல்ல kamalhassanுடைய மைனஸை பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ ப்ளஸ்ஸை பேசணுன்னா, மன்னிப்புன்றது ஒரு மனுஷனுடைய தன்மான பிரச்சனை. ஏன்னா தவறு செய்யாத ஒருத்தனை எப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்க வைப்பீங்க? இப்போ நீங்கள் தவறு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்குறியா இல்லையான்னு கேட்கலாம், இல்லை நீங்கள் என்னை கேட்கலாம், ஐயோ சாரி பிரதர் டக்குன்னு டங் ஸ்லிப் ஆயிடுச்சு மன்னிப்பு கேட்டுறேன்னு சொல்லலாம். நான் தவறே செய்யாமல் சும்மா உட்காந்து உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கீங்க, திடீர்னு நீங்கள் எனக்கு மன்னிப்பு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா அப்படின்னா, நீங்கள் லூஸா நான் லூஸா, எதுக்குங்கன்னு கேட்பேன். இல்லை நீங்கள் பாட்டுக்கு பேட்டி கொடுக்குறீங்க, பேட்டிக்காக தானே நீங்கள் வந்தீங்க அப்படின்னு. இல்லை கொடுத்தீங்கல்ல பேட்டி, அப்போ தப்பு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னா என்ன ஆகும்? இதுதான் அங்கே நடந்திருக்கு கோர்ட்டில். எனவே ஏதோ உருட்டியிருக்காங்கன்றது தான் நம்ம பார்க்க முடியும். அவர் உருட்டிருக்காங்க உருட்டிருக்காங்க. இதில் இன்னொரு உருட்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, film chamber of Karnataka film chamber என்ன பண்ணுறாங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்றான். திரைப்படத்திற்கும் இந்த தகவலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை, சுத்தமா இல்லை.
இப்போ thuglife படத்தில் இப்படி ஒரு டைலாக் இருக்குது அப்படின்னா நீ படத்தை தடை பண்ணலாம்.
ம்.
kamalhassanன்றவர் ஒரு சராசரி ஒரு மனிதனாக பார்த்தீங்க, ஒரு நடிகராக பார்த்தீங்கன்னா அவர் எங்கிட்டோ போய் என்னென்னமோ பேசுவார். இப்போ ஒரு பெண் இருக்கா, இப்போ ஃபிலிம் சேம்பரில் ஒரு பெண் தலைவி இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ எதிரியாக ஒரு பெண் இருக்குது. அந்த பொண்ணை kamalhassan தொட்டு நடிச்சிட்டாரு, மவுத் கிஸ் கொடுத்துட்டாரு. இப்படிலாம் நடிக்கும்போது இந்த பெண்ணுக்கு வயித்தெரிச்சல் ஆயிடுது. நமக்கு பிடிக்காத ஒருத்திய கதாநாயகியாக போட்டு முத்தம்லாம் கொடுக்குறாரு, நமக்கு அதை செய்யலையே அப்படின்ற கடுப்பில் படத்தை வர வேணாம்னு தடுத்தா அப்படி இருக்கும். இந்த மாதிரி தான் இப்போ கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் செய்தி. ஒரு எங்கிட்டோ பேசினதை வச்சுன்னா அவர் யார் கூட வேணாலும் போவார், என்ன வேணாலும் பண்ணுவார், அதுக்கெல்லாம் தடை விதிப்பியா? புரியுதா உங்களுக்கு? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த
இல்லை, அதுல உறுதியா இருக்காரு சார். அவரு மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறதுல உறுதியா இருக்காரு.
நாட்டில் எப்படிங்க இது? இப்போ சைவர்கள் இருக்கா, ஒருத்தர் வந்து சைவராக இருக்கார், kamalhassan படத்தில் வந்து மட்டன் சாப்பிட்றாரு, அதனால் அந்த படத்தை வெளியிடக்கூடாது.
ம்.
ஏன் இது கன்னட பெண்ணை கதாநாயகியா போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு, உருட்டுனா தப்பாக நீங்கள் நினைக்கக்கூடாது. உருட்டுனா ஒரு மண்ணில் உருட்டுறாருன்னு வைங்க, பீச் மணலில் உருட்டி தண்ணியில் முக்கி முக்கி எடுக்கிறாரு, ஒரு காட்சி வருது. இந்த ஒரு படத்தில் குஷ்பு போய் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பான், இவர் வம்பா போய் பிடிச்சி உருட்டுவார், உடுத்தி அங்கங்கே அமுக்கி தண்ணி எடுப்பார், பார்த்துருக்கீங்களா அது? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவனே இப்போ ஒரு குஷ்பு வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்த பெண்ணு, இன்னும் மராத்திக்காரன்லாம் கொதிச்சு எப்படி எங்கள் வீட்டு குடும்பத்து பெண்ணை வந்து நீ தண்ணியில் போட்டு உருட்டி அமுக்கலாம், இந்த படத்தை மகாராஷ்டிராவில் நாங்கள் விட மாட்டேன்னு சொன்னால் விட்டுருவீங்களா நீங்கள்? அப்புறம் இப்போ இந்த மாதிரி தானே இது. கௌதமி இருந்துச்சு, கௌதமி முன்னாடி நட்பாக இருக்கும்போது நடித்தார், இப்போ அவருக்கு விரோதியாக மாறிவிட்டார். எனவே அந்த பழைய படத்தை வந்து வெளியிட விட மாட்டோம், அது டிவியில் ஓட்டக்கூடாது, ஓடிடியில் அந்த படத்தை விற்கக்கூடாது, kamalhassan கௌதமி பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? இப்படி தான் இருக்குது இந்த வழக்கு. ஏன் மேடையில் பேசுனதுக்கு இந்த படத்தை ஏன் நிறுத்துற? படத்தில் டைலாக் வருதா, இல்லை படத்தில் ஏதாவது காட்சிகள் வருதான்னா நிறுத்தலாம்.
அதான் சார், இப்போ நீதிபதியே சொல்றாங்க விளக்கம்லாம் சரி, ஆனா ஏன் மன்னிப்புங்கிற வார்த்தை இல்லைங்கிறது கேட்பாங்க.
அது எப்படி தப்பு செஞ்சால் தானே மன்னிப்பு கேட்பார்.
அதுதான், அது ஏன் தீர்ப்பு ஏன் இந்த மாதிரி வருதுங்கிற ஒரு
ஒரு மனிதன் தப்பான மனிதனாக இருக்கலாம், ஆனால் அவன் வந்து ஒரு தப்பு செய்யாததுக்கு மன்னிப்பு கேட்க முடியாது. kamalhassan வந்து தவறான மனிதராக அவர்கள் நினைக்கலாம், தமிழர்கள் நினைக்கவில்லை என்றாலும் கன்னடர்கள் நினைக்கலாம், கன்னட நீதிபதிகள் நினைக்கலாம். ஆனால் அவர் தவறு செய்தாரா என்பதில் பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு பதில் வந்தால் மட்டும்தான் kamalhassan தவறானவரா, இல்லை அவர் சொன்ன கருத்துக்கள் தவறான கருத்தா, அந்த கருத்துக்களுக்காக இந்த படத்தை வெளியிட வேண்டுமா வேண்டாமான்றதை நீதிமன்றம் முடிவு செய்யும்.
இல்லை, அந்த டேட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ண வேணாம். ஆனா இப்போ எப்படி இருந்தாலும் இது ரிலீஸ் பண்ணி தான் ஆவாங்க நிச்சயமா.
ஆனா அந்த டேட்டுக்கும் பண்ண முடியாதுங்கிறது தான் இப்போ சொல்லியிருக்காங்க.
இல்லை, இதெல்லாம் ஒரு அரசியல் தாங்க. இதெல்லாம் மொழிவாரி அரசியல் தான் இது.
ஆ.
அவங்களுக்கு ஏதோ ஏற்கனவே இது போனவங்களா இருக்காங்க.
ம்.
அவங்க இதை வச்சு ஏதோ அரசியல் பண்ணுறாங்க. ஒருத்தன் அரசியல் பண்ணும்போது இன்னொருத்தனை ஆமான்றணும். ஊரே வந்து அமனத்தோடு போகும்போது நீங்கள் பேண்ட் சட்டை போட்டு விட்டீங்கன்னா கேவலமான மனிதனாக மாறிடுவீங்க. அந்த மாதிரி தான் அங்கே நடக்குது. ஸோ அதனால் மாறி மாறி இப்போ பிஜேபிக்காரன் அதை கையில் எடுத்துட்டான், அப்புறம் காங்கிரஸ்காரனும் கையில் எடுத்தாகணும், அப்போ நீதிமன்றமும் எடுத்தாகும். இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று லிங்க் பண்ணுது.
இந்த படத்தை பற்றி இவ்வளோ சர்ச்சைகள் வந்தாலும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் எதுவும் இது வரைக்கும் சொல்லலை.
இப்போ trisha வாழ்க்கையை நாசப்படுத்திட்டாங்க இல்லை இப்போ.
எதனால சார்?
ஏங்க படத்தில் kamalhassan மட்டுமா நடிச்சிருக்காருங்க. இந்த படம் kannada த்தில் ரிலீஸ் ஆகலாம், trisha மேலே சரி ஆகா என்ன அழகாக இருக்காங்க, என்ன மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி சரி trishaக்கு 4 படம் புக் ஆகலாம் kannada த்தில்.
எல்லாரும்
அவங்க வாழ்க்கை நாசம் தானே.
ம்.
புரியுதா? இன்னொரு நடிகை வேறு நடிச்சிருக்கு, அபிராமி, அதோட வாழ்க்கை மண்ணை போட்டாங்க.
அபிராமி பழைய நடிகை, ரொம்ப நாள் இல்லாமல் இருந்தாங்க, தொடர்பு இல்லாமல்.
இருந்தாங்க. இப்போ இந்த படம் வந்ததுன்னா 4 kannada படம் வரலாம், 2 மலையாள படம் வரலாம். இப்படி kamalhassan வந்து தமிழை பற்றி பேசியதுனால அந்த மலையாளிக்கு வாய்ப்பு போச்சு. ஒரு தமிழ் பெண்ணான trisha வாழ்க்கையில் மண்ணை போட்டார் kamalhassan. அதே மாதிரி simbu வாழ்க்கை என்ன ஆகுறது, simbu கன்னட, இத்தனை பேர் சேர்ந்தது தாங்க அந்த சினிமா. kamalhassanோட படம் கிடையாது அது. kamalhassan எங்கேயோ பேசினாக்கா அந்த படத்தை நிறுத்தினீங்கன்னா trisha வாழ்க்கையை கெடுத்துட்டாங்கல்ல இப்போ.
சார், இப்போ கர்நாடகா ஃபிலிம் சேம்பரும் கர்நாடகா அரசும் இணைந்து கமல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு இன்னொரு வார்த்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறது? நம்ம மாசா பார்க்கணுமா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்களா அப்படிங்கிறத மாதிரி பார்க்கணுமா, இல்லை கர்நாடகாவுக்கு மேலும் அந்த ஒரு மொழி வெறி அதிகமாகுமா, எப்படி இதை பார்க்குறது?
அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு கேம் தாங்க. இதெல்லாம் கேமு.
சரியாயிரும்,
இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக கர்நாடகாவில் ஆனால் கூட ஒரு 7 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணாது.
அவ்வளோதானா சார்?
7-8 கோடி ரூபாய். கர்நாடகா இண்டஸ்ட்ரி சின்னதுங்க.
சம்பளமே பல கோடி. ம்
அதில் அந்த 7 கோடி நஷ்டமாகும். அதை வச்சு இங்கே அடிச்சிருவார்ல தமிழ் வீரன் இவர், தமிழர்களுக்காக தமிழை பற்றி பேசி எம்பி ஆகி இது பண்ணியிருக்காரு, தமிழை பற்றி பேசுகிறாரு.
ம். இப்போ எம்பி வேறு ஆகிறாரு. ம்
இனி நாடாளுமன்றத்துக்கு போனார் அப்படின்னா மோடி தெரிச்சு ஓடிடுவார் அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாம் பேசி பில்டப் கொடுத்து வேறு இடத்துல ஓட்டி அந்த 7 கோடி 8 கோடி ஆக்கிடுவாங்க.
ம் ம்.
ஸோ அதனால் இருக்குது. எந்த பதிலும்
ஒரு 7 கோடி நஷ்டம், அவ்வளோதான் வரலனா.
வந்து என்ன அப்படின்னா, kamalhassan வந்து நல்லவராக கெட்டவரான்ன்றது கடைசி வரைக்கும் தெரியாமல் போச்சுன்றது எனக்கு வருத்தமாக இருக்குது.
நாயகன் மாதிரியே.
அதே மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா, நாயகன் படத்தில் வந்து இப்போ நாயகன் வந்து யாருமே அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருப்பார். மகாராஷ்டிராவில் பெரிய பெரிய ரவுடிலாம் இருப்பாங்க, மும்பையில் தாதாலாம், அவரை கை வைக்கவே முடியாது. ஆனால் கூட இருக்க ஒருத்தன் பாவா மர்கியான்னு ஒரு மெண்டல் போட்டு தள்ளி kamalhassanுக்கு அந்த நிலமை தான் இப்போ வந்திருக்கு. இப்போ kamalhassanஐ போட்டு தள்ளினது கூட இருக்க சேம்பர், தமிழ் சேம்பரும் தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சிலும் போட்டு தள்ளிடுச்சு kamalhassan. பாவா மர்கியா ஆகி போச்சு. இப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kamalhassanுக்கு சப்போர்ட்டாக எவனுமே வரல அப்படின்றது உண்மையிலே வருத்தப்பட முடியும். இன்றைக்கி ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து போய் வந்து இப்போ ஒரு ஜாயிண்ட் அஃபிடவிட் போட்டிருக்கணும் இங்கே கர்நாடகா நீதிமன்றத்தில்.
யாராவது ஒரு ஆள் குரல் கொடுத்துருக்கலாம்.
ஐயா நீங்கள் வந்து தேசம் ஒற்றுமையாக இருக்கணுன்றீங்க, தேசபக்தின்றீங்க, நாளைக்கு இப்போ இது எடுத்து வச்சுருக்காங்க, எது KGF 3, 4லாம் வர வேண்டியது இருக்குது, இந்த படம்லாம் வருது, இதை வந்து தமிழ்நாட்டில் நிறுத்துவாங்க. தமிழ்நாட்டில் நிறுத்தும் போது என்னன்னா கன்னட மக்களுக்கு நஷ்டமாகும், கன்னட மக்களுக்கும் இவர்களுக்கும் பெரிய சண்டை வரும், அதனால் நீங்கள் பார்த்து தீர்ப்பு அளிக்கணும், இந்த இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடவிட்டை போட்டிருக்கணும் நீதிமன்றத்தில். நீதித்துறை இதில் தலையிட வேண்டாம், எக்கேடு கேட்டால் போகிறாங்கன்னு விட்டுருங்க படம் ரிலீஸ் பண்ணால் நீங்கள் ஜனநாயக முறைப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்.
திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்க. ம். படத்தை ரிலீஸ்
இல்லைன்னா நாளைக்கு kannada படம் அங்கே ரிலீஸ் ஆகும்போது தமிழில் விட மாட்டாங்க, அப்போ தேச ஒற்றுமை குலையும், நீங்கள் ஐயா நீங்கள் தயவுசெய்து உங்கள் தீர்ப்பை மாற்றி எழுதுங்க அப்படின்னு ஒரு அஃபிடேவிட்டை போட்டு, இல்லை வேறு யாராவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமோ நடிகர் சங்கமோ ஏதோ ஒரு வழக்கை போட்டிருக்கணும்.
ம் ம்
இப்போ கடைசியில் கூட இருந்தே குத்தி விட்டாங்க, குத்திட்டாங்க.
தமிழ்நாட்டுக்காரங்களே குத்திட்டாங்க கமலை. ம்
மதிக்க kamalhassanஐ ஒரு தமிழை நான் மதிக்கலைன்னு அர்த்தம். தமிழ் தலைவனாக
ம் ம்
ஒரு தமிழக வீரனாக மதிக்கலை.
ம்
அதுக்கு காரணம் கூட என்னன்னு நினைக்கலான்னா, முதல்ல வந்து kamalhassan வந்து ஒரு காதல் ஏதோ பேர் வச்சுருந்தாங்க. அது வரைக்கும் நல்லா தான் இருந்தார். காதல் இளவரசன் வச்சுருந்தாங்க, கரெக்டான பேர் வச்சு அப்போ வரைக்கும் நல்லா இருந்தார் kamalhassan. படம் ஓடிச்சு. அப்புறம் உலக நாயகன் மாறினதோடு அவரை ஒழிச்சு கட்டிவிட்டாங்க,
ம் காலி பண்ணிட்டாங்க.
காலி பண்ணிட்டாங்க. என்ன காலி பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் தாய்லாந்தில் போனால் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இந்தோனேஷியாவில் தெரியுமா? கம்போடியாவில் தெரியுமா? உங்களை யாருன்னே தெரியாது. அப்புறம் எப்படி நீங்கள் உலக நாயகன் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, சர்வதேச விண்வெளி நாயகனாக மாறிட்டார். இப்போ வந்து என்னென்னா, தமிழ்நாட்டுக்காரர் அவர் விண்வெளி தானே, அவர் யாராவது பார்த்துக்குவாங்கன்னு விட்டாங்க. ஸோ இப்போ என்னென்னா, விண்வெளி நாயகன் ஆனதுலேருந்து என்ன ஆச்சுன்னா, டோட்டலாக மக்கள் கை விட்டாங்க. ஏதாவது ஏலியன்ஸை எவனோ ஒருத்தன் காப்பாற்றுவான், இல்லை எலான் மஸ்க்கு காப்பாற்றுவான்னு விட்டாங்க. கோர்ட்டில் போய் அடி வாங்கி படம் போச்சு.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.